மகாராஜாவை ஜனக மகாராஜாவை ஒருத்தர் வந்து கேட்குறாரு, ராஜா நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறீங்க, சுபிட்சமாக இருக்கிறீங்க, உங்கள் நாடு வல்லரசு நாடாக இருக்குது, நீங்கள் ஆன்மீகத்தில் வந்து ரொம்ப பக்தி அதிகமாக இருக்கிறீங்க, எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு எந்த இதுவுமே இல்லை. சீதாதேவி வந்து மகாலட்சுமி, அந்த மகாலட்சுமியை உங்கள் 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 வீட்டில் பிற வந்திருக்கு இருக்கிறா, பிறந்திருக்கா, உங்கள் பொண்ணாக இருக்கிறா. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, அந்த ராமர் வந்து உங்களுக்கு மருமகனாக அமைஞ்சிருக்கிறாரு. அது எவ்வளோ பெரிய புண்ணியம் உங்களுக்கு. இவ்வளோ ஒரு ஒரு இதாக இருக்கிற உங்களுக்கு ஒரு உங்களுக்கு கஷ்டமே இல்லாமல் நீங்கள் சுபிட்சமாக இருக்கிறீங்க, அதை நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி அவர் சொல்லிடுறாரு. உடனே ஜனகர் வந்து என்ன நினைக்கிறார், நாம இவ்வளோ சுபிட்சமாக இருக்கோம், என்ன காரணம், நம்ம நல்லா இருக்கிறோம் நல்லா இருக்கிறோம் நினச்சிக்கிட்டே இரவு தூங்கிடுறாரு. தூக்கத்தில் ஒரு கனவு வருது. அது ஒரு ஒருத்த ஒரு ஒருத்தங்க வந்து, நீ நாளைக்கு காலையில் ஒரு அரண்மனையை தாண்டி ஒரு மலை இருக்குது, அந்த மலையில் ஒரு மரத்தில் உள்ள இலையெல்லாம் பறித்து ஒருத்தர் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார், அந்த சாப்பிட்றவன்கிட்ட போய் நீ கேளு அப்படின்னு சொல்கிறார் ஜனக மகாராஜா. காலையில் எந்திரிச்சு அந்த மலைக்கு போகிறார். மலைக்கு போய் அந்த அந்த இலையை சாப்பிட்றவன்கிட்ட கேட்குறாரு. கேட்க போகிறாரு. அந்த மனிதனே பேசுகிறார், நீங்கள் வந்து எதுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்ல தெரியும் ராஜா, நீங்கள் வந்து என்னுடைய நான் விட சொல்கிறதுக்கு இல்லை, எனக்கு அடுத்து ஒரு கிலோமீட்டர் தூரம் தள்ளி போங்க, ஒருத்தர் சாம்பல் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரு, அவற்றை போய் விடைய கேளுங்க அப்படிங்கிற. அவற்றை போய் போனதுமே அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு ஒன்றும் தெரியாது, இங்கேருந்து ஒரு க ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் நீங்கள் போனீங்கன்னா அங்கே ஒரு குக்கிராமம், ஒரு கிராமம் இருக்குது, அந்த கிராமத்தில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, இரவு இறந்து போயிடும், ராத்திரி ஆனதுக்கப்புறம் அது இறந்து போயிடும், அதுக்கு முன்னாடி நீங்கள் சீக்கிரம் போய் அந்த குழந்தை உங்களை பார்த்தா பேசும், அந்த பொ அந்த குழந்தைகிட்ட போய் நீங்கள் கேளுங்க. உடனே அவர் போ போகிறாரு. அந்த கிராமத்தில் உள்ளவங்களாம் ஜனக மகாராஜா வந்திருக்கிறான்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. ஜா உடனே அவர் அந்த குழந்தை இருக்கிற வீட்டை வந்து கண்டுபிடிச்சி வீட்டுக்கு போகிறாரு. எல்லாரும் கொஞ்சம் வெளியில இருங்க, இந்த குழந்தையிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ராஜா. எல்லாரும் வெளியில போயிடுறாங்க. அந்த குழந்தைகிட்ட பேசுறதுக்குள்ளே அந்த குழந்தை சொல்றது, நீ யாருன்னு தெரியும், நான் அந்த நான் நான் உன்கிட்ட கதையை சொல்றேன் அப்படின்னு சொல்லி, போன ஜென்மத்துல ஒரு விதவை தாய், அந்த விதவை தாய்க்கு நாலு குழந்தைங்க, நாலு பையங்க, நாலு பையங்களும் வறுமையில ரொம்ப கஷ்டப்பட்டு வா வறுமையால வாடி சாப்பாட்டுக்கே இல்லாம கஷ்டப்பட்டாங்க. அந்த தாய்க்கு கூட சாப்பாடு இல்லாம அந்த ரெண்டு நாலு குழந்தைங்களுக்கும் எங்கேயாவது இருந்து சாப்பாடை கொண்டு வந்து அந்த அம்மா கொண்டு கொடுப்பாங்களாம். ஒரு நாள் இரவு நாலு ரொட்டி துண்டு தான் கிடைச்சதாம். அந்த நாலு ரொட்டி துண்டை கொண்டு வந்து நாலு பசங்களுக்கும் கொடுத்தாரு. அந்த நேரத்துல அன்னைக்கு ஒரு வயதான ஒரு முதியவர் வந்து, பசி ரொம்ப இருக்குங்க, எனக்கு ஏதாவது சாப்பாடு கொடுங்களேன்னு கேட்டார். அந்த தாய்க்கு வந்து எதுவுமே சொல்ல முடியலையாம், வேற ஒண்ணும் இல்லையேன்னு. அப்போ மூத்த பையனை கூப்பிட்டு, பா அந்த பெ- மூ பெரியவர் வந்து சாப்பாடு கேட்காருப்பா, உன்னுடைய ரொட்டி துண்டை வந்து அந்த பெரியவருக்கு கூட, அவர் பாவம் பசியோட இருக்காருப்பா. அவருக்கு கொடுத்துட்டு நான் வந்து என்ன இலையவா சாப்பிட சொல்றேன், மரத்துல உள்ள இலையை பறிச்சு சாப்பிட சொல்றேன்னு கோவமா பேசிட்டான். உடனே அது முடிஞ்சது. அந்த இலையை சாப்பிட்றது தான் அந்த மலையிலிருந்து ஒருத்தன் சாப்பிட்டால அவன் மறுபிறவியில அவன் சாப்பிட்றான் அப்படின்னு அந்த ப குழந்தை சொல்லுது. ரெண்டாவது பையன்கிட்ட, தம்பி நீயாவது அந்த பாவம் அந்த தாத்தா வந்து பசியோட இருக்காரு, ரொட்டி துண்டு கொடுப்பான்னு. அவனுக்கு பசி வேற, கோபம் வேற. கோபத்துல என்ன என்ன வெளியில கிடக்கிற சாம்பலையா சாப்பிட சொல்ற அப்படின்னு அவன் கோபத்துல சொன்ன உடனே அவன் தான் அடுத்த பிறவியில ஒரு ஒருத்தரை பார்த்தாரே ஜனகர், சாம்பல் சாப்பிட்றாரு இல்லையா, அவர் தான் அந்த ரெண்டாவது. மூணாவது பையனை கூப்பிட்டு, தம்பி ஐயோ பாவம் தாத்தா பசியோட இருக்கிறாரு, நீயாவது அந்த ரொட்டி துண்டை கூடன்னு கேட்டான். என்ன என்ன பட்னியா இருக்க சொல்றியா, நான் பசியோட இருக்கிறேன், இந்த ரொட்டி துண்டையும் கொடுத்துட்டு என்னை சாக சொல்றியா அப்படின்னு சொல்றார். பசியில நான் இறந்து போவேன் அப்படின்னு சொல்றான். அதுதான் நான் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுச்சு. மூணாவது நாலாவது பையன் இத்தனை பேரையும் பார்த்துட்டு, அம்மா அவருடைய நிலைமை எனக்கு தெரியுது, நீங்க இந்த ரொட்டி துண்டை அந்த தா முதியவருக்கே கொடுத்துருங்கம்மான்னு அந்த நாலாவது பையன் கொடுத்துட்றாராம். அந்த ரொட்டி துண்டை வாங்கிட்டு அந்த முதியவர் போயிடுறார். ஆனா இந்த நாலாவது பையன் பசியால துடியா துடிச்சு இறந்து போயிடுறான். அந்த முதியவர் தான் இந்த ஜனக மகாராஜா. ஜனக மகாராஜாவா பிறக்கிறார். நீங்க தான் அந்த முதியவர். அந்த வார்த்தையை கேட்டதும் ஜனக மகாராஜா கண்ணீர் விடுறார். ரொம்ப இவ்வளோ புண்ணியம் செஞ்சிருக்கன்னு சொல்லி அவர் சந்தோஷப்படுறார். அதாவது பிரபஞ்சத்துல வந்து நம்ம செய்யற செயல்கள் பூராமே, இப்ப நம்ம பேசுறோமே இதை பூரா கூட இந்த பிரபஞ்சம் கேக்குது. அதனால இதுல நிறைய சூட்சுமங்கள் இருக்குது. நமக்கு வந்து சில பேர் நினைக்கிறோம், நமக்கு செ- செய்யற செயல்களை யாருக்கும் தெரியாது, நாம என்ன வேணாலும் தப்பு பண்ணிக்கலாம், நம்ம தப்பு பண்ண யார் பார்க்க போறா, பக்கத்துல இருக்கவங்க கவனிக்கிறாங்களா, நம்ம எதை களவாங்குறோம், யாராவது பாக்குறாங்களா, இல்ல. அதனால அப்படி நினைக்க கூடாது. பிரபஞ்சம் பாக்குது, சுத்தி இருக்கிற எல்லாமே கவனிக்கிறாங்க. அதனால நல்லது கெட்டதை இதெல்லாம் கொண்டு அந்த மகாராஜா ஜெகன் ஜனக மகாராஜா மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நாம ஒண்ணு செய்யறோம், நம்ம நல்லது செஞ்சா நமக்கு நல்லதே கிடைக்கும். நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்கும் நல்லது பண்ணணும். நல்லது செஞ்சா எல்லாருக்கும் கஷ்டம் வரும். இப்ப எல்லாருக்கும் யாராவது கஷ்டப்படாம இருக்கமா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில கஷ்டப்படுறோம். அது வந்து நம்ம முன் ஜென்மத்து வினை.
எல்லாரும் சொல்லுவ சொல்லுவாங்க, எனக்கு மட்டும் ரொம்ப கஷ்டம் கொடுக்குறாயே கடவுளே, எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற அப்படின்னு நினைக்கிறோம். அந்த கஷ்டங்களை வந்தாம தான் நம்மளுடைய இது விலகுது. நம்ம செய்யற ஒவ்வொரு பாவங்கள் விலகுது. அதனால நம்ம கஷ்டத்தை அனுபவிக்கிறோம்னா அது கொஞ்ச நாள் ஆக ஆக அப்படி ஒன்னொன்னா விலகி போயிடும். எதையுமே எதிர்த்து நிக்கணும், சவாலா ஏத்துக்கணும். அதாவது நமக்கு ஒரு கஷ்டம் வருதா, ஏய் என்னை கஷ்டப்படுத்துறியேன்னு அவனை நம்ம பேசக்கூடாது, அடுத்தவங்களை பேசக்கூடாது, திட்டக்கூடாது. அதை நம்ம ஏத்துக்கணும். எனக்கு கிடைச்ச பலன் இவ்வளவுதான் அப்படின்னு நம்ம ஏத்துக்கிட்டா கடவுள் நம்மளோட இருப்பார். ஒருத்தர் ஒரு நம்ம விதி பயன் கலையும். இதை வச்சு ஒரு குரு வந்து குருட்ட ஒரு சிஷ்யன் கேட்டானா, ஆஹ் குருவே இந்த மாதிரி சொல்றீங்களே, அப்ப நம்ம கடவுளை கும்பிட வேண்டியதே இல்லையா? ஏன்னா விதியாலையும் கர்ம கர்ம வினைகளாலையும் தானே நீங்க இப்படி போகுது இல்லைங்க. இப்போ கர்ம வினையும் விதியுமே பார்த்துக்கிட்டுமே சாமியை ஏன் கும்பிடணும்னு சொல்றேன். அவர் சொல்றாரு, கொளுத்துற வெயில்ல நீ எப்படி போவேன்னு கேட்குறேன். நான் செருப்பு போட்டுட்டு ஒரு கொடையை பிடிச்சிட்டு கையில தண்ணியை கொண்டு போவேன். ரொம்ப வெயில் அடிச்சா ஒரு மரத்து நிழல்ல உட்காந்துருப்பேன் அப்படின்னு அந்த அவர் சொல்றார். அதை மாதிரிதான் கடவுளை வந்து என்னைக்கும் அவர் வந்து அக்னியா இருப்பாரு. நமக்கு வர்ற பாவங்களை வந்து அதிகமா செய்யற பாவங்களோ கஷ்டங்களையோ ராம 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 ராமன் சொல்ல சொல்ல, ஹரே கிருஷ்ணா ஹரே ராம ஹரே ராமன் சொல்ல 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 அந்த பாவ வினைகள் குறையுது. நம்ம வந்து ராமநாம சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்ம ராமநாம சொல்ல சொல்ல ஆஞ்சநேயர் வருவார். அதனால நம்மளுடைய பாவங்கள்லாம் கழியுது. நல்ல விஷயங்களை செய்யணும். இந்த பிரபஞ்சங்களுக்கு எல்லாமே கேட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு நல்ல செயல்கள் கெட்ட செயல். நாம இன்னைக்கு ஒருத்தருக்கு தர்மம் பண்ணோன்னு வச்சுக்கேன், இன்னைக்கு ஒருத்தருக்கு நல்லது செஞ்சோன்னா அது பத்து வருஷங்களுக்கு அப்புறம் எப்பமாவது ஒருத்தர் நமக்கு தண்ணி கொடுப்பாங்க, நமக்கு நல்லது செய்வாங்க. இதுதான். அடுத்து ராமர் வந்து ராமர் வந்து சீதாதேவி இலங்கையில இருக்கும்போது ஒரு கணையாளியை கொண்டு ஆஞ்சநேயர் கொடுப்பார். ஆஞ்சநேயர் கொடுக்கறப்போ சீதாதேவி அதை பார்த்து வருத்தப்படுவா அசோகவனத்துல இருந்து. அப்போ சீதாதேவி வந்து ராமரோட சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த அவருடைய நெத்தி திலகத்தை வந்து கைப்பட்டு அழிஞ்சிடும். அதனால சீதாதேவி பேச மாட்டா. ராமருக்கு கஷ்டமா இருக்கும். தன்னுடைய கணையாளியை கீழே போட்டுட்டு என்னுடைய மோ மோதிரத்தை காணுமேன்னு தேட சொல்லுவாள். அதை சீதாதேவி எடுத்து கொடுத்துட்டு பேசுவா. பேசிட்டு அதுக்கப்புறம் ராமருக்கு சந்தோஷமா இருக்கும். அந்த கணையாளியை நினைச்சு பாப்பா அந்த சீதாதேவி அசோகவனத்துல வச்சு. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா கோவிந்தா.